நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம், ஈசா அலைஹிஸ்ஸலாம், ஈசா அலைஹிஸ்ஸலாம், இந்த கிறிஸ்தவர்கள் உன்னை கடவுள் என்கிறார்கள், நீ கூறினாயா? யா அல்லாஹ், இருக்கும் வரை நான் அறிந்தேன், நான் மக்களுக்கு ஏவினேன் உன்னை வணங்கும்படி, உயர்த்தப்பட்டு விட்டாய், நான் மரணித்து விட்டேன், அதற்கு பிறகு தெரியாது யா அல்லாஹ் எனக்கு என்ன நடந்தது என்று. செல்லுங்கள், எல்லா காஃபிர்களும் முஷ்ரிக்குகளும் யாரை வணங்கினீர்களோ அவர்களுக்கு பின்னால் நரகம் உங்களுக்கு கூலியாக. பேச்சு கிடையாது, விசாரணை கிடையாது. எந்த காஃபிரையும் அல்லாஹ் விசாரணை செய்ய மாட்டான், எந்த முஷ்ரிக்கையும் அல்லாஹ் விசாரணை செய்ய மாட்டான். செல்லுங்கள், எந்த படைத்த இறைவன் ஒருவனை விட்டு யாரை யாரை எல்லாமோ வணங்கினீர்களோ செல்லுங்கள் அவர்களுக்கு பின்னால். யாரோ பாதுகாப்பானாக. முஸ்லிம்களை அதற்காக உழையுங்கள், உழைப்போம், அவர்களை பாதுகாப்போம் அந்த மறுமை நாளிலே இன்ஷா அல்லாஹ். அதற்கு பிறகு மனிதர்கள் நிற்கிறார்கள், விசாரணை தொடங்கப்படும். தொடங்கப்படும். எப்படி விசாரணை? வாங்கள் ஜமாஅத்தாக, வாங்கள் இயக்கமாக, வாங்கள் கூட்டமாக. என்ன செய்தீர்கள்? நன்மை செய்தோம் யா அல்லாஹ், செல்லுங்கள் சொர்க்கம். என்ன செய்தீர்கள்? பாவம் செய்தோம் யா அல்லாஹ், செல்லுங்கள் நரகம். ஒவ்வொரு மனிதனையும் அல்லாஹ் தனித்தனியாக அழைப்பான். முதல் விசாரணை, கால தஆலா, முதல் விசாரணை, وَكُلَّ إِنسَانٍ أَلْزَمْنَاهُ طَائِرَهُ فِي عُنُقِهِ وَنُخْرِجُ لَهُ يَوْمَ الْقِيَامَةِ كِتَابًا يَلْقَاهُ مَنشُورًا. اقْرَأْ كِتَابَكَ اقْرأ كِتَابَكَ اقْرأ كِتَابَكَ كَفَى بِنَفْسِكَ الْيَوْمَ عَلَيْكَ حَسِيبًا. ஒவ்வொரு மனிதனுடைய கழுத்திலே தொங்கவிடப்பட்ட அவன் செய்த நல்ல பாவம் தீமை என ஒரு எழுத்துக்கள் விடாமல் பதிவு செய்யப்பட்ட ஏடு அவனுடைய கரத்திலே கொடுக்கப்படும். வாங்கிக்கொள் உன் புத்தகம்.
உன் புத்தகம், நீ எழுதிய புத்தகம், நீ எழுத்தாளராக, நீ இதனுடைய சொந்தக்காரனாகிய உன் புத்தகம் என்ன செய்ய வேண்டும் யா அல்லாஹ்? என் புத்தகத்தை வைத்துக் கொண்டு இக்ரா கிதாபக், யா ரப், இக்ரா கிதாபக், இக்ரா கிதாபக், உன் புத்தகத்தை நீ படி படி. வகஃபா பினஃப்ஸிக அல்யௌம அலைக ஹஸீபா. நான் தீர்ப்பு செய்வது அடுத்து உன் நீ யார், நீ எந்த தரத்திலே இருக்கிறாய் என்று நீயே உன்னை தீர்ப்பு செய்து விசாரணை செய்து கொள். ரப்பு சொல்லுவான், என் புத்தகத்தை படி திறப்பேன். காலை ஃபஜ்ர் தொழுகவில்லை, அந்நிய பெண்ணோடு பேசினேன், தவறான படங்களை கண்களால் பார்த்தேன், திருடினேன், கொலை செய்தேன், குற்றங்கள் செய்தேன், பொய் பேசினேன், பிறருடைய குறைகளை வெளிப்படுத்தினேன், பிறருடைய உள்ளங்களை காயப்படுத்தினேன், பெருமை அளித்தேன். இல்ல மஷா அல்லாஹ், அல்லாஹ் இரக்கம் காட்ட வேண்டும் என எல்லா பாவங்களும் பதிவு செய்யப்பட்டிருக்கும். எப்படி படிப்பாய்? அதுவும் யாருக்கு முன்னால்? உனக்கு மட்டுமல்ல, படித்து காட்டு இவர்களுக்கு, உலக மக்களுக்கு படித்து காட்டு. யாரும் وَأُضِيَ الْكِتَابُ فَتَرَى الْمُجْرِمِينَ مُشْفِقِينَ مِمَّا فِيهِ وَيَقُولُونَ يَا وَيْلَتَنَا مَا لِهَذَا الْكِتَابِ مَا لِهَذَا الْكِتَابِ. يا رب, என்ன புத்தகம் இது? லா யுகாதிரு சகீரத்தன் வலா கபீரத்தன் இல்லா அஹ்ஸாஹா. நான் செய்த பெரிய சிறிய எல்லா பாவங்களையும் கொண்டிருக்கிறதே. யா வைலதா, நாசம் உண்டாகிவிட்டதே. யாராவது இருக்கிறார்களா இந்த மறுமையிலே இந்த புத்தகத்தை அழித்து நன்மைகளை பதிவு செய்வதற்கு? மனிதன் கேட்பான், அல்லாஹ் சொல்கிறான், யாராவது இருக்கிறார்களா இந்த நன்மைகளை தீமைகளை அழித்து நன்மைகளை பதிவு செய்வதற்கு? எப்படி படிப்பாய்? அந்த ரப்புக்கு முன்னால் நீ செய்த பாவங்களை படித்து காட்டுவாயா? அந்த ரப்பிடத்திலே நீ செய்த குற்றங்களை, நீ பார்த்த காட்சிகளை, நீ பேசிய நாவின் விபரீதங்களை படித்து காட்டுவாயா?